ManojBharathiraja அவருடைய மரண செய்தி கேட்டு ரொம்ப சங்கடமாக இருக்குது. உண்மையாகவே அவர் நல்ல நண்பர் எங்களுக்கு. சொல்லப்போனால் நான் ஒரு படம் டைரக்ஷன் பண்ண படம் மார்கழி திங்கள்ங்கிற படம் வந்து அவர் கூட ஒர்க் பண்ணேன். பழகுறதுக்கும் சரி, டைரக்ஷனாகவும் அவருக்கு நிறைய ஆசை இருந்தது. இவ்வளோ சீக்கிரம் ஒரு இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. கேட்கும்போதே நம்பவே முடியல என்னால். ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. எப்படி bharathiraja ஐயா கிட்ட போய் நிற்க போகிறோங்கிற மாதிரி, எப்படின்னா ஒரு பெரிய சாதனையாகக்கூடிய ஒரு நண்பர் manojbharathiraja. அவரோட மரண செய்தி ரொம்ப துக்கமாக இருக்குது. அவர் குடும்பத்துக்கு என்னுடைய ஆறுதலை தெரிவிச்சுக்கிறேன். என்ன பண்ணுறது தெரியல. என்னென்னா நான் அந்த படம் நடிக்கும்போது அவரோட பழகக்கூடிய எனக்கு வாய்ப்பு கிடச்சிது. அந்த நாட்கள் ஒவ்வொரு நாளும் மறக்க முடியாத நாட்கள்.